தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறையருளாலும் குருவருளாலும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இந்த பயணத்தில் இன்று தந்திரம் 1 உபதேசம் பாடல் 140. தானே புலனைந்தும் தன்வசமாயிடும், தானே புலனைந்தும் தன் வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னில் மடைமாறும், தானே தனித்து எம்பிரான் தனை சந்தித்தே. இந்த பாடல் குருவின் திருவருளால், ஏனென்று சொன்னால் இறைவனை உணர்வதற்கு, இறைவனை புரிந்து கொள்வதற்கு, இறைவனை நெருங்குவதற்கு குருவின் திருவருள் நிச்சயமாக வேண்டும். அப்படி தெளிவு பெற்றால் என்ன நடக்கும் என்று சொல்கின்றார். ஏனென்று சொன்னால் நமக்கு வினைகளை, தீவினைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இங்கே ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களும், இந்த ஐந்து புலன்களும் எவை எவை? கண், செவி, நாசி, நாக்கு, மேனி. இந்த ஐந்து புலன்களும் அவை விருப்பத்திற்கு ஆட்டம் போடக்கூடியவை, நம்முடைய கட்டுப்பாட்டில் வராது, வரமாட்டா. அவைகள் தன்பாட்டிற்கு ஆட்டம் போடக்கூடியவை. அப்படி ஆட்டம் போடக்கூடிய காரணத்தினால் என்ன வந்து சேரும் நமக்கு என்று சொன்னால், தீவினைகள், மலங்களை சேர்க்கக்கூடிய ஐந்து விதமான மலங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவை அவை. அதுலேயும் சொல்லுகின்ற பொழுது சொல்வார்கள், பொதுவாக இந்த ஐம்புலன்களிலே கண் வந்து கொஞ்சம் இன்னும் ஆபத்தானது. இந்த கண் இருக்கின்றதே அது இன்னும் ஆபத்தானது. செவி, நாசி, நாக்கு, மேனி இவையும் மலங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவைதான்.
தீவினைகளை, பாவ கர்மாக்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவைதான். ஆனால் நம்முடைய பெரியவர்கள் என்ன செய்து இதை எப்படி பிரித்து வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த செவி, நாசி, நாக்கு, மேனி இந்த நான்கும் நின்று பற்றும் பொறி என்று இதற்கு பெயர் வைத்திருக்கின்றார்கள். நின்று பற்றும் பொறி என்று சொன்னால், நாம் இப்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய மேசையிலே நல்ல வாசனையான ஒரு நல்ல கமகமக்கக்கூடிய மனமுள்ள பொருளை கொண்டு வந்து வைத்தால் நம்முடைய நாசி உடனடியாக அதை அங்கிருந்து இருந்து கொண்டு அங்கே பற்றும். நல்ல மனமுள்ள உணவு, நல்ல மனமுள்ள உணவை கொண்டு வந்து அருகில் வைத்தால் முதலில் முதலில் நுகர்வது அங்கே நாசி, மூக்கின் வழியாக அந்த வாசனையை அங்கிருந்து பற்றும். அடுத்து நம்முடைய கரங்களால் கையால் எடுத்து அந்த உணவை வாயிலே போடுகின்ற பொழுது நாக்கு அங்கிருந்தே அதனை ருசிக்கும், பற்றும். அதேபோல் மேனி நம்மை ஏதோ ஒன்று வந்து தீண்டுகின்ற பொழுது, அது மலராக இருக்கலாம், அல்லது பட்டாக இருக்கலாம், அல்லது இன்னொரு மனிதராக இருக்கலாம். அப்படி தீண்டுகின்ற பொழுது அது அங்கே பற்றுகிறது. எனவே இந்த நான்கும் நின்று பற்றும் பொறி என்று அழைக்கப்படுகின்றன. ஆனால் கண் இருக்கின்றது பாருங்கள், மிக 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 மோசமான பொறி. ஏனென்று சொன்னால், இங்கிருந்து அமர்ந்து கொண்டு நாம் அப்படியே இருக்கின்ற பொழுது இந்த கண் என்ன செய்யுமாம், தூரத்தில் எதுவரைக்கும் போக முடியுமோ அது வரைக்கும் தன்னுடைய பார்வையை செலுத்தும். இங்கிருந்த கண் தன்னுடைய பார்வையை எங்கெங்கோ செலுத்தி அலைபாய்ந்து அலைபாய்ந்து எங்காவது இருந்தால் அங்கே போய் லயித்து விடும், அங்கே போய் மாட்டிக்கொள்ளும். அப்போ இந்த கண் என்பது சென்று பற்றும் பொறி என்று சொல்கின்றார்கள். செவி, நாசி, நாக்கு, மேனி இவை நான்கும் நின்று பற்றும் பொறி. ஆனால் கண் மட்டும் மிகவும் ஆபத்தானது, சென்று பற்றும் பொறி என்று அதற்கு பெயர் வைத்திருக்கின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்படி இந்த ஐம்புலன்களும் அதுவரையில் இறைவனை தமக்குள் உணர்ந்து தெளிவு பெறாதவரை அவை தன்னுடைய இஷ்டத்திற்கு அவைகள் ஆட்டம் போடும். ஆனால் எப்பொழுது குருவின் திருவருளால் இறைவனை தமக்குள் உணர்ந்து தெளிவு பெறுகின்றார்களோ அவர்களுக்கு இந்த அது இதுவரை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த இந்த ஐம்புலன்களும் அவர்களின் கட்டுப்பாட்டிற்கு வந்துவிடும். அது வரைக்கும் உங்களை அது ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அந்த நாக்கு ருசி விடாது, கேட்கும், மீண்டும் மீண்டும் கேட்கும். நல்ல ஒரு உணவை ருசித்து விட்டீர்களே ஆனால் உடனே கேட்கும், மீண்டும் கேட்கும். அதேபோல் கண்கள் இருக்கின்றன மோசமானவை, உடனே தேடும் தேடும், தேடிக்கொண்டே இருக்கும். இப்படி நாசி, இப்படி எல்லாமே அதனுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஐம்புலன்களும் நம்முடைய அந்த யார் ஒருவர் இறைவனை தமக்குள் உணர்ந்து தெளிவு பெறுகின்றார்களோ அவருடைய வசத்திற்கு, அவருடைய கட்டுப்பாட்டிற்கு அது வந்துவிடும். அப்ப அப்படி கட்டுப்பாட்டிற்கு வந்த பிறகு என்ன ஆயிடும்? இதுவரையில் ஆட்டம் போட்ட ஒவ்வொன்றும், இதுவரையில் ஆட்டம் போட்ட அந்த ஐம்புலன்களும் தன்னுடைய தனித்தன்மையை இழந்துவிடும் என்று சொல்கின்றார் திருமூலர். தனக்கென்று ஒரு தன்மை இருக்கின்றது அல்லவா, ஒவ்வொன்றுக்கும் ஒன்று. நாசியாக இருந்தால் அதற்கு, கண்ணாக இருந்தால் கண், இப்படி தனக்கென்ற ஒரு தனித்தன்மையை இழந்துவிடும். இழந்த பிறகு என்ன ஆயிடும்? அந்த மனிதருடைய அவருடைய கட்டுப்பாட்டிற்குள் ஐந்தும் அடங்கிவிடும். அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். அப்ப என்ன ஆயிடும்? எனவே இதன் மூலமாக, அவற்றின் மூலமாக என்ன ஆகும்? அதன் மூலமாக அந்த ஐம்பொறிகள் மூலமாக வந்த மலங்கள் முழுவதும், அப்படி சேர்க்கப்பட்ட மலங்கள் இருக்கின்றனவே, பாவ கர்மாக்கள் என்று அழைக்கக்கூடியவை, அந்த மலங்கள் அத்தனையும் குருவின் திருவருள் கிடைக்கப்பெற்று தாமாகவே அவர்களை விட்டு விலகிவிடும் என்று சொல்கின்றார். ஏன்னா இது இந்த ஐம்புலன்களும் அடங்கி விடுகின்றன. அப்ப அதுக்கு முன்பாக இருந்த அந்த மலங்கள் எல்லாம் அந்த குருவின் திருவருளால் அவர்களை விட்டு அத்தனையும் அப்படியே நீங்கிய பிறகுதான் அவருடைய ஆன்மா மட்டும் இறைவனை சென்று சந்திக்கும். ஏனென்று சொன்னால் அந்த களிம்போடு இருக்கக்கூடிய மலங்கள் களிம்பருத்தான் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதுபோன்று அந்த களிம்பு பூசிய அந்த ஆன்மா, மலங்களை தாங்கி இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இறைவனிடம் நெருங்க முடியாது. எனவே இப்பொழுது அனைத்தும் நீங்கி ஜொலிக்கின்ற வைரமாக அந்த ஆன்மா மாறுகின்ற பொழுது அந்த ஆன்மா மட்டும் இறைவனை சென்று சந்திக்கும் என்று இந்த பாடல் 140 திருமூலர் அருளியிருக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.